நாம் வாழ்வது பாற்கடலிலே. பலரும் கேள்விப்பட்டிருப்போம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்தார்கள், அதில் அமுதம் கிடைத்தது. அந்த அமுதத்தை அருந்திதான் தேவர்கள் எல்லோரும் தங்களுடைய பாவத்தை நீக்கி கொண்டார்கள் என்று. அந்த பாற்கடலை யாராவது பார்த்திருக்கிறோமா? கூகுள் மேப்பில் போட்டால் கூட பாற்கடலை கண்டுபிடிக்க முடியாது. உலக வரைபடத்திலும் கண்டுபிடிக்க முடியாது. இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா என்று 1000 கடல்களை சொல்லிக் கொடுத்தாலும் வரைபடத்திலே பாற்கடலை யாராலும் சொல்லி தந்துவிட முடியாது. காரணம், அது கண்ணால் காண முடியாது. ஆனால் பாற்கடல் இருக்கிறது. மனிதனின் மனம்தான் பாற்கடல். அந்த பாற்கடலில் இன்றைக்கும் நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் சேர்ந்து கடைந்து கொண்டுதான் இருக்கிறது. தீய எண்ணங்களான அசுரத்தன்மை ஒழிந்து எம் பெருமானை நினைத்து நினைத்து நாம் அதை கடைகிற போது, மனதை செம்மைப்படுத்துகிற போது, நம் மனதை செதுக்கு.